அதுங்காட்டி என் பொண்டாட்டி சாமாத்தியார் பண்ற பையா.
என்னடா சாமர்த்தியம்?
நான் கடை வரைக்கும் போயிட்டு வரத்துக்குள்ளயும் 3 படி அரிசி மாவு ருப்பி 3 தோசை செஞ்சு வச்சுக்கிறேன்.
மூணே தோசையா?
3 தோசை பையா.
அடப்பாவி.
அந்த 3 தோசை செஞ்சா பாரு, அவள் தான் என் பொண்டாட்டி எனக்கு ரொம்ப தண்டியாயி போச்சு. யாருக்கு ஒரு தோசை யாருக்கு 2 தோசை தான்.
ஆமா,
அங்கங்க நாடகத்துக்கு போறேன், கறி குழம்பு போடுறாங்க, மீன் குழம்பு போடுறாங்க, சாம்பார் போடுறாங்க, கார குழம்பு போடுறாங்க, துண்டு வந்துடுறேன். நான் வீட்டுல மொட்டுன்னு கிடக்குறேன்.
ஆமா.
எனக்கு 2 தோசை, அவ ஒரு தோசைன்றா.
ஐயோ,
போல வளர்வதுதான் சட்டமாகுமா? அதை வளர்ப்பதற்கு வழக்கறிஞர் சட்டம் வேணுமா? போல வளர்வதுதான் சட்டமாகுமா? அதை வளர்ப்பதற்கு வழக்கறிஞர் சட்டம் வேணுமா? கருமத்தாயின் பிள்ளைகள் தாயின் கருணை மறந்ததால் உரிமை கையை ஊமையாக்கி தலைகுனியே வைப்பதா?
அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கிட்ட ஆடவ சிரிப்பு, ஆனந்த சிரிப்பு.
வயிறு வலிக்க
வயிறு வலிக்க சிரிப்பவர்கள் மனித ஜாதி, பிறர் வயிறறிய சிரிப்பவர்கள் மிருக ஜாதி.
சிரிப்பவர்கள் மனித ஜாதி, வயிறறிய சிரிப்பவர்கள் மிருக ஜாதி. மனிதன் என்னும் போர்வையில் மிருகம் வாழும் நாட்டிலே நீதி என்று வேண்டும் என்று எழுதி வைத்தார் ஏட்டிலே, எழுதி வைத்தார் ஏட்டிலே.
அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கிட்ட ஆடவ சிரிப்பு, ஆனந்த சிரிப்பு.
தோட்டம் காத்த ஓட்ட வேலை பயிர் அது கேட்க ஆள் இல்லாமல் ஏங்கி நிற்பதோ?
தோட்டம் காக்க போட்ட வேலி பயிரை தின்பதோ, அது கேள்வி கேட்க ஆள் இல்லாமல் ஏங்கி நிற்பதோ.
தோட்டம் காத்த ஓட்ட வேலை பயிர் தின்பதோ, அது கேள்வி கேட்க ஆள் இல்லாமல் காத்து நிற்பதோ? நான் ஒரு கை பார்க்கிறேன், வேற தமிழ் கேட்கிறேன்.
போக போக காட்டுகிறேன், போக போக காட்டுகிறேன். அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கின்ற ஆடவ சிரிப்பு, ஆனந்த சிரிப்பு.
வணக்கம்.
முப்பாலும் தெல்லித்தமிழ் அள்ளி கொடுத்த வள்ளுவன் பிறந்த நாடு, முல்லைக்கு தேர் கொடுத்த பாரி வள்ளல் பிறந்த நாடு, எட்டிக்கு திரைப்படத்தை குற்ற மூர்த்தி விட காட்டிய இலக்கண நக்கீரர் பிறந்த நாடு, தலை கொடுக்க புகழ் மணக்க குமரன் பிறந்த நாடு. இந்த குமரன் நாட்டிலே கனகாபுரி நாட்டை ஆளக்கூடிய கனக மகாராஜன் என்று பெயர் பெற்று சீரன் சிவன் யாரெங்கே?
வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க.
ஆஹா ஓஹோ பேஸ் பேச போட்டா.
இரு பேர் வச்சுட்டு போறேன். ஏய், ஓ எஜமா தப்பா நினைச்சுக்காதே.
யார் யாருக்கு போட்டா?
மாலையை உனக்கு அவன் என்ன பண்ணிக்கிறான் பாரு.
ஒரு ரெண்டு சேர் கொடுங்கன்னா கொடுக்க மாட்டேங்கிறீங்க. என்ன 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 என்னடா பண்ணாதீங்க?
செப்பிலிக்கரா ஓடியாத மாதிரி ஓடியாடுறான் பாரு. நாம ஐயா எஜமா தப்பா நினைச்சுக்காதீங்க.
உட்கார்றது சேர் இருக்குதா? ஏய், முதல் மரியாதை யாருக்கா செய்யணும்? ஏய்,
மாலையை உங்களுக்கு போடலன்னு கேக்குறேன்.
ஆமா, ஏய்,
மாலையை உங்களுக்கு தான் போடலன்னு வந்தோம். மாலையில இப்ப வெடிகுண்டு வெடிகுண்டு வைக்கிறாங்க.
இன்னொரு சார்.
எஜமா மாலையை வெடிகுண்டு வைக்கிறாங்க.
ஏய்,
இந்த மாலையை நான் உனக்கு போட்டு டமார்னு வச்சு ரெண்டா கீசி விட்டா என்ன பண்றது?
போட்டு. ஏய், அதனால
நான் போட்டு செக் பண்ணி பார்த்து உனக்கு போடலான்னு இப்ப குண்டுல போட்டு
ஏய்
இந்த மாலையில கொண்டு வந்தீங்க, வர வழியில சண்டை போட்டு வச்சுங்க.
ஏய், சந்தேகமா?
உங்க எதிர வேலை இருந்து இந்த மாலையில பாம்பு வச்சு இந்த மாலை கழுத்துல போட்டு உன் பேர் பார்த்து வெடிச்சா என்ன ஆகும்?
ஏய் பாம்பு, ஏய் பேக் பாக்ஸ்
வெடிச்சா என்ன?
போய் சேர வேண்டியதுதான்.
வச்சுட்டா வச்சா போக வேண்டியதா? அது அறிவு கட்ட ஜென்மமே. ஏய், மாறி இருப்பது செண்டா இல்ல அது குண்டா?
ஐயா அது குண்டா இருக்கா குண்டு நினைச்சுக்க, நான் வேற ஒண்ணும் கிடையாது.
ஓஹோ, குண்டா இருந்தா அது குண்டு, அது செண்டுன்னு உனக்கு தெரியாது.
நான் என்ன தெரியுது எனக்கு நான் தெரியுது.
கண் தெரியாது, காப்பாத்து.
ஓ
ஆமா, எனக்கு அடுத்து முன்பதாக வர வேண்டானே.
ஆமாங்க ஐயா, ஏன் காலத்தாம கேக்குறீங்க?
இந்தியாவுக்கு காலதாமதம். ஆமா,
அரசாமிக்கு வரலாம்னு சொல்லிட்டு ஓடுங்க ஓடியாந்து எனக்கு என் பொண்டாட்டிக்கு மாலாரி சண்டையாகி போச்சு.
ஏய்,
என் பொண்டாட்டி வாயில இந்த மாதிரி கேக்குறா.
உனக்கு
அட வாங்கி சொல்றியா கட்டாருப்பியா கேக்குறா. ஐயா என்னப்பா
என்ன கேட்கல, இல்ல அங்க கேட்கல?
என் பொண்டாட்டி என்ன கேக்குறா?
உன்னுடைய மனைவி உன்னிடத்தில் கேட்கிறாங்க.
ஏன் கேக்குறான்னு பார்த்தா வீட்டுல ஒண்ணு கிடக்கு ஒண்ணு இல்ல, அரிசி இல்ல, பருப்பு இல்ல, மிளகாத்தூள் எண்ணெய் இல்ல, கடுவுல ரொம்ப சண்டை போடுறா.
ஏய், ஆமா ஆமா, ஆஹா, ஏய்,
எனக்கு அங்கத்தான் வந்துச்சு கோவம். அடி அடி பொண்ணு வீட்டுல ஒண்ணு கிடக்கு ஒண்ணு இல்ல சொல்றியே, இப்பயே நேரா தேப்பரம் பட்டி பெட்டிக்கார வீட்டுக்கு போடுறேன்.
அதானே ஏன் எதுக்கு?
ஏன் போறேன்னு கேக்குறேன். அவர் தான் வாரி வாங்கி வளராச்சு, நல்ல மனசு கொண்டவராச்சு.
ஆமா,
அவர் வீட்டுக்கு போய் சொன்னேன், ஐயா என் பொண்டாட்டி ஒண்ணு கிடக்கு ஒண்ணு சொல்லி வீட்டுல ரொம்ப சண்டை போடுறா, எதனா பெரிய மனசு பண்ணி சேஞ்ச் அனுப்புங்கன்னு சொன்னேன்.
அதானே சரி.
அவர் என்ன பண்ணார், பெரிய மனசு பண்ணி 3 படி அரிசி குத்தாம் சார் ஐயா.
3 மணி ஆச்சியா?
ஆமா, அப்படியே மூட்டையா கட்டி தூக்கார முடியாது, தூக்காத என் பொண்டாட்டி கிட்ட கடாசுறேன்.
எப்ப
தூக்காது கடாசுறோன்னையும் அடி அடி பொண்ணு வீட்டுல ஒண்ணு கிடக்க ஒண்ணு இல்லைன்னு சொன்னியே, பெட்டிக்கார வீட்டுக்கு தேப்பர் பட்டுக்கு போனேன், 3 படி அரிசி குத்தாரு, எதனா சேஞ்ச் வேடி கடை வரைக்கும் போயிட்டு வர நான் சொன்னேன் பாரு.
ஆமா ஆமா ஆமா.
அதுங்காட்டி என் பொண்டாட்டி சாமாத்துக்கார பொண்ணு பையா, நான் கடை வரைக்கும் போயிட்டு வரதுக்குள்ளயும் 3 படி அரிசி மாவு உருப்பி 3 தோசை செஞ்சு வச்சுட்டா.
என்னடா சாமர்த்தியம்?
மூணே தோசையா?
மூணே தோசை பையா.
அடப்பாவி.
அந்த 3 தோசை செஞ்சா பாரு, அவள் தான் என் பொண்டாட்டி எனக்கு ரொம்ப சண்டையாகி போச்சு.
3 படி அரிசிக்கு 3வது தோசை உன்னுடைய மனைவி செஞ்சா, அதனால உனக்கு சண்டையாகி போட்டது.
ஆமா, என்ன சண்டைன்னு கேக்குறேன் ஐயா.
என்ன சண்டை? ஏய்,
யாருக்கு ஒரு தோசை யாருக்கு 2 தோசை தான்.
ஆமா.
அங்கங்க நாடகத்துக்கு போறேன், கறி குழம்பு போடுறாங்க, மீன் குழம்பு போடுறாங்க, சாம்பார் போடுறாங்க, கார குழம்பு போடுறாங்க, துண்டு வந்துடுறேன். நான் வீட்டுல மொட்டுன்னு கிடக்குறேன்.
ஆமா.
எனக்கு 2 தோசை, அவ ஒரு தோசைன்றா.
ஐயோ,
உன்னுடைய மனைவி கேட்பது நியாயம் தான்.
என்ன நாயா?
ஊர் ஊரா நம்ம சாப்பிட்டுங்கிறோம்.
ஆமா,
உன்னுடைய மனைவி எங்க சாப்பிடறா? வீட்டுல தானே இருக்கிறா. அவ கேட்கறது நியாயம் தானே? அவனுக்கு 2 தோசை
என்னத்துக்கு
ஏண்டா?
ஐயா
பெட்டிக்கார வீட்டுக்கு போய் 3 படி அடிச்சு வாங்காதது நானு, மூட்டையை கட்டி தூக்கி அந்த போட்டது நானு, எனக்கு தான் 2, உனக்கு 1 நான் சொல்றேன்.
ஆமா, நீதான். அடடா.
இப்படியா பேச்சுங்க தான் சண்டை ரொம்ப அதிகமாக பழகுது, கை கலப்பு ஏற்பாடு பழகுது, குடும்பத்துல குதுகலை ஏற்பட்டு பழகுது.
ஆமா. ஏய் ஏய்
அதனால நான் என்ன சொன்னேன், அடி அடி பொண்ணே, உனக்கு எனக்கு இப்படியே பேசுங்க கூடாது, உனக்கு எனக்கு ஒரு போட்டின்னு சொன்னேன்.
என்னடா போட்டி?
நடு வீட்டுல பாயத்துல காணி போடு, கதவு ஜன்னல மூடு, எத்தனை நாள் ஆனாலும் மூவட்டி யார் ஏந்துக்காம இருக்கிறாங்களோ அவங்களுக்கு 2, மூவட்டி யார் ஏந்துக்கிறாங்களோ அவங்களுக்கு 1 நான் சொல்லிட்டேன் பையன்.
மூணு. ஆமா, ரெண்டு. ஒண்ணு. ஆஹா.
ராவு 1 மணி ஆச்சு, 2 மணி ஆச்சு, 3 மணி ஆகி போச்சு, 4 மணி ஆகி போச்சு. பக்கத்துல அக்கத்துல இருக்கிறவங்க பூரா சாணி போடத்துக்கு ஓடியாடுறாங்க.
அவங்க நேரம் சாணி போறாங்க, சாணம் தெளிக்கிறாங்க,
சாணம் தெளிக்கிறதுக்கு,
விளக்கமா சொல்ற பையன்.
சாணம் தெளிக்கிறாங்க.
ஏய் ஏய்,
சாணம் தெளிக்கிறதுக்கு வராங்க. இல்லடா இது வாயாடி முனிமத்தான் முத முதல்ல வந்து சாணம் தெளிப்பா, ஒன்னும் ஆளை காணுமேன்னு சொல்லிட்டு பேசுறாங்க. சரி வீட்டுல என்ன அத்தையான வேலை செஞ்சு தூங்கிருப்பாங்க, அப்புறம் தெளிப்பாங்க சொல்லிட்டு எல்லாம் போட்டாங்க.
ஆமா. ம்.
4 மணி ஆச்சு, 5 மணி ஆகி போச்சு, 6 மணி ஆகி போச்சு.
அடடா.
போயிது பல்லுன்னு வெஞ்சு போச்சு. பக்கத்துல அக்கத்துல இருக்கிற என் பங்காளிங்க பூரா குடிக்கின்னு குடிக்கின்னு பேசுறாங்க.
என்ன பேசுறாங்க?
என்ன?
மூணு காது மூணு அப்படியே இருக்குது, ஆம்பியா பொண்டாட்டி இவங்க செஞ்சாங்களா, ஒண்ணு கடை ஒண்ணு என்ன பண்ணிக்கிறாங்களா, செத்துக்கிட்டு போட்டாங்கன்னு பேசுறாங்க.
ஆமா. ம். ஐயோ.
மூணு.